ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? ஆஸ் யூஷுவல் ஸ்டோரி தான். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு தவளைகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக தண்ணிக்குள்ளே விளையாண்டுட்டு இருக்கு. மழை, செம்ம மழை. அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஹாப்பியாக ரெண்டு தவளையும் அவ்வளோ சூப்பராக விளையாண்டுக்கிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக எல்லா இடத்துலையும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கு. மழை, அவ்வளோ மழையில். காலங்கள் போக போக, நாட்கள் போக போக அந்த தண்ணி குறையுது. சுத்தமாக த தண்ணியே இல்லை, ட்ரை ஆயிடுச்சு. தெருவில் தண்ணியே இல்லை. அப்போ அதுங்க அவங்களுக்கு போகிறதுக்கு இடம் இல்லை. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, தண்ணியே இல்லைப்பா, மழையே நின்றுடுச்சுப்பா, நம்ம எங்கேயாவது போகணும்ப்பா, தண்ணி வேணும்ப்பா நம்மளுக்கு வாழ்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்க்குறாங்க, தண்ணி கிடைக்கவே இல்லை. அப்போ ஒரு தவளை சொல்லுது, அங்கே போய் பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிணத்த காட்டுது. அந்த கிணத்துக்குள்ளே பார்த்தா அவ்வளோ தண்ணி. அப்போ இன்னொரு தவளை சொல்லுது, நம்ம இவ்வளோ தண்ணி இருக்குது, இவ்வளோ சூப்பராக நம்ம வாழலாம், நிறைய தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கு இன்னொரு தவளை சொல்லுது, ஓகே நம்ம தண்ணி நிறைய தான் இருக்குது, வாழலாம், ஆனால் அந்த தண்ணிக்குள்ளே இப்போ போயிடுவோம், தண்ணி இப்போ நிறைய இருக்குது, இப்போ தண்ணிக்குள்ளே நம்ம போயிடுவோம், ஆனால் வந்து தண்ணி இல்லை, அந்த தண்ணி வற்றி போச்சு அப்படின்னா நம்ம எப்படி மேலே வர்றது, இவ்வளோ ஹைட்டால இருக்குது, கீழே இருக்குது, நம்ம எப்படி மேலே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தவளை கேட்குது. அதுக்கு இதுவே வந்து ஒரு ரோட்லையோ ஒரு குளத்துலையோ குட்டையிலையோ நம்ம இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வெளியில் வந்துடலாம். ஆனால் அந்த கிணத்துக்குள்ளே போனோம்னா நம்ம தண்ணி வத்துனதுக்கு அப்புறம் இறந்து தான் போகணும். ஸோ நம்ம வேறு இடத்த நோக்கி போகலாம், வேறு இடம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தவளையும் பேசிக்கிட்டு போகிறாங்க. இதுதான் ஸ்டோரி. நான் இதை லைஃபோட எப்படி ஒப்பிடுறேன் அப்படின்னா, நம்ம வந்துட்டு நமக்கு ஒரு வாய்ப்பு வருங்க, அதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். ஒரு தொழிலோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு பிஸ்னஸே இப்போ பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நமக்கு ஒரு யோசனை யாரோ சொல்கிறாங்க அப்படின்னா அதை ஓகே பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது அது ஃபினான்ஷியல் நம்மளால் சமா சமாளிக்க முடியுமா, அது வந்து லாஸ் ஆச்சுன்னா தவளை போல தாங்க நம்மளும். அந்த தவளை எப்படி தண்ணிக்குள்ளே விழுந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி காஞ்சி போச்சுன்னா எப்படி மேலே வருவோம்னு யோசிக்குதுல்ல, அது மாதிரி தான் நம்மளும் யோசிக்கணும். ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோமோ இல்லை ஒரு வீடு கட்ட போகிறோமோ இல்லை எந்த விஷயமா இருக்கட்டும், அதுக்குள்ளே இறங்கும்போது நம்ம பல முறை அதை யோசிக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் பண்ணும்போது அதில் ஒரு சரிவு வந்தாலோ மற்றபடி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தாலோ அதை சமாளிக்கக்கூடிய துணிவு நம்மக்கிட்ட இருக்கணும். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா அதை சமாளிக்கக்கூடிய அதுக்கான பணம் நம்மள்ட்ட இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் நம்மக்கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். அந்த தவளை எப்படி யோசிச்சுதோ அதே மாதிரி நம்மளும் யோசிக்கணும். எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து அந்த முடிவை நம்ம எடுக்கணும். அப்படி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் வந்து கண்டிப்பாக பிக் ஆகிடும். கரெக்டான முறையில் எடுக்கணும். நம்ம ஒரு நானே இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா அதை நான் யோசிக்கணும். சரி ஓகே அதை பண்ணலான்னு ஒரு ஒருத்தவங்க யோசனை சொல்லுவாங்க, அந்த யோசனை கேட்டு நான் பண்ணேன் அப்படின்னா அதை நம்ம இடத்துலேருந்து யோசிச்சு பார்க்கணும். சரி ஓகே, இதெல்லாம் பண்ணால் இப்படி நடக்கும், இதெல்லாம் நம்ம சமாளிக்கணும், இவ்வளோ இருக்குது, இந்த விஷயம் இருக்குது அப்படின்னு நம்ம யோசித்து அதை கரெக்டான முறையில் கரெக்டான நேரத்தில் நம்ம பயன்படுத்தணும். அந்த தவளை கண்டிப்பாக ஏதோ ஒரு தண்ணியில் குதிக்க தான் போகுது, வாழ தான் போகுது. ஆனால் அதை அந்த அது கரெக்டான இடத்த அது தேடிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி தான் நம்மளும் கரெக்டான இடத்த கண்டுபிடிச்சி நம்மளும் அதில் கால் பதிக்கணும். அதுக்குன்னு காலே பதிக்க வேணாம்னு சொல்ல, கண்டிப்பாக கால் பதிக்கணும். அதுக்கு சரியான இடத்த தேர்வு செய்கிறது நம்ம அந்த இடத்துல நம்ம இருக்கோம். தேர்வு செய்ய வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். அந்த தவளை மாதிரி நம்மளும் புத்திசாலித்தனமாக யோசிச்சோம்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பும் சூப்பராக இருக்குங்க. Okay friends, bye, tata.